நீங்கள் நம்ம டிம்பர் வகையில் பார்க்கக்கூடிய மரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காயா செலகரிசி mahogany பற்றி தான் பேச போகிறேன். mahogany இது மரம் 10 வருஷம் ஆன மரம். உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 அடி ஹைட்டு உயரம் போயிருக்கு. ஸ்டெம்பு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி ஹைட்டு உயரத்துக்கு வந்து ஸ்டெம்பு வந்து தண்டு வந்து நேராகவே இருக்குது உங்களுக்கு. 2-3 கிளை பிரிஞ்சிருக்கு உங்களுக்கு. கிட்டத்தட்ட இந்த mahogany harvest இயர்னு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 15 வருஷம் ஆனால் தான் mahogany ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டுப்பிடிக்கிற அளவு சுத்தளவு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 அடி சுத்தளவு வந்திருக்கு உங்களுக்கு. இது கொஞ்சம் நல்லா மெச்சூர்டான இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டாந்தர மாதிரி இருக்கு பாருங்க. உள்ளே வாங்க, உள்ள இடத்த வந்து பாருங்க எப்படி கட்டாந்தரமா இது மாதிரி இருந்தால் தான் மரம் வந்து நல்லா பெருத்து வரும். அடுத்த சைஸ் மரத்தை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பாருங்க அதே சேம் 3 அடி சுத்தளவு இருக்கு உங்களுக்கு. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி ஹைட்டு உயரம் இருக்கு சார் உங்களுக்கு. காயா செலகரிசி மகாகனியோட யூஜஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் வுட் மெட்டீரியல் டிம்பர் பயன்பட தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மரம் வந்து மினிமம் 15லேருந்து 20,000 தான் ரேட்டு போகும். அதிக லெவல் போகாது. ஒரு ஏக்கருக்கு 800 கன்று நடவு பண்ணிங்கன்னா மினிமம் வந்து வச்சாங்க வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் தரக்கூடிய ரகம். இந்த கன்று வாங்கி நடவு செய்கிற விவசாயிக்கு 3 ஆண்டுகளும் இலவச ஆலோசனை கொடுக்குறேன் சார். ஓராண்டு ரீப்ளேஸ் பண்ணி தரேன் சார். கன்று தேவைப்படுற விவசாயி எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். நன்றி சார்.